வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை
கொள்ளை அடிக்க துடிக்கின்ற
கொள்ளையடிக்க துடிக்கின்ற
அமெரிக்க வல்லரசின் சதியினை முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம்.
அமெரிக்க வல்லரசு சதியினை முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம்.
வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை
வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை
கொள்ளை அடிக்க துடிக்கின்ற
கொள்ளையடிக்க துடிக்கின்ற
அமெரிக்கா வல்லரசின் சதியினை முறியடிப்போம்.
அமெரிக்கா வல்லரசு சதியினை முறியடிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பை கண்டிக்காத மோடி அரசை
அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பை கண்டிக்காத மோடி அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
அமெரிக்காவின் இந்திய தூதரை
அமெரிக்காவின் இந்திய தூதரை
வெளியேற்று, வெளியேற்று, உடனடியாக வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று, உடனடியாக வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
அமெரிக்காவின் இந்திய தூதரை
அமெரிக்காவின் இந்திய தூதரை உடனடியாக வெளியேற்று.
உடனடியாக வெளியேற்று.
அமெரிக்காவே வெனிசுலா அதிபர் மதுரோவை விடுதலை செய், வெனிசுலாவிலிருந்து இராணுவத்தை வெளியேற்று என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கக்கூடிய மக்கள் அதிகார கழகத்தினுடைய தோழர் அமிர்தா அவர்களே மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கக்கூடிய பல்வேறு ஜனநாயக முற்போக்கு இடதுசாரி இயக்கங்களை சேர்ந்த தோழர்களே, அதே போல இந்த அரசியல் கட்சிகளிலிருந்து உற்று நோக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ரெஸ்டாருடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி, தோழர்களே, நாம் வெனிசுலா அதிபர் ஏற்கனவே தோழர் அமிர்தா அவர்கள் தன்னுடைய தலைமை உரையிலே குறிப்பிட்டது போன்று ஜனவரி மூன்றாம் தேதி இரவு நாம் எல்லாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். வெனிசுலா அதிபரை கைது நடவடிக்கை என்பது எவ்வளவு மோசமாக இருக்குது இருந்தது என்பதை. எங்க ஊர்ல நான்லாம் வந்து தஞ்சாவூர்ல கடைமடை பகுதியை சேர்ந்தவன். அங்கெல்லாம் முன்னாள்லாம் வந்து என்னன்னா, இப்ப இந்த டாஸ்மார்க் தான் அரசாங்கமே சாராயம் விற்குது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆனா முன்னாடி எல்லாம் என்னன்னா நாட்டு சாராயமே விற்பாங்க, சாராய கடை திருட்டுத்தனமா நடக்கும், அதை மொபைல் வந்து பிடிச்சிட்டு போவாங்க. எங்க ஊர்ல என்னன்னா ஊரு கூட்டி எல்லாம் என்ன பண்ணாங்க, சாராயம் விற்காதீங்க ஒரு கட்டத்துல யாரும் சாராயம் வைக்கல, வெளியூர்ல போய் குடிச்சிட்டு வந்தாங்க நம்ம ஒரு ஆளுங்கன்னு சொல்லிட்டு பெரிய பஞ்சாயத்து இருந்தது. அப்ப வெளியூர்ல போய் குடிச்சிட்டு வரவங்களை என்ன பண்றது அப்படின்னாக்கா, வெளியூர்ல போய் குடிச்சிட்டு வரவங்களை கட்டுப்படுத்தணும்னா அவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, என்ன சூழல் இருக்குதுன்னா அதை கட் பண்றது வீட்டு அம்மாக்கள்கிட்ட சொல்லி உன் வீட்டுக்காரன் போய் சாராயம் குடிச்சிட்டு வரதை கட் பண்ணி அப்படின்னு பிள்ளைங்களை வச்சு ஏதாவது பேசி இந்த மாதிரி ஏதாவது சரி பண்ணணும்னா முயற்சி பண்ணோம். அதாவது நான் எங்க ஊர்ல சாராயம் வித்தவனை கட் பண்ணோம், எங்க ஊர்ல வாங்கி குடிக்கிறவனை தப்புன்னு சொன்னோம். மதுரை மேல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறானா அமெரிக்கா, நான் வந்து போதைப் பொருள் கடத்துறாங்க, எங்க நாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துனாங்க, என்னையா உன் நாட்டுல வாங்கி போதைப் பொருளை பயன்படுத்துறவன் இருக்கானா அவனை நீ கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். அதை விட்டுட்டு போதைப் பொருள் என் நாட்டுக்குள்ள வருதுன்னாக்கா இது என்ன அநியாயமா இருக்குது, அது எப்படி வந்து சரியா இருக்க முடியும்? இதுதான் எங்களுடைய அடிப்படையான நோக்கம். இங்க இருக்கிற மற்ற காவல்துறையினர் மற்றவங்க எல்லாம் வந்து என்னன்னா, அமெரிக்காக்காரன் ஒருத்தனை கைது பண்ணிட்டா வேற ஒரு நாட்டுக்காரன், வெனிசுலா நாட்டுக்காரன், இங்க உட்கார்ந்து இருக்கிற சேப்பு கொடி தூக்குறவங்க ஜனநாயகவாதிகள்லாம் இதுக்காக நாங்க போராட்டம் நடத்துறோன்றாங்களா, என்ன இது சம்பந்தமே இல்லாம எப்ப பாரு ஆஹ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த மாதிரி வந்து போராட்டம் நடத்துறது எப்படி சரி அப்படின்னா, ஆமா எதுக்காக அப்படின்னா நாளைக்கு இது ஒரு பக்கம் வந்து உழைக்கின்ற மக்கள் இந்த மாதிரி அமெரிக்கா மேலாதிக்கம், வெறி, போர் வெறி, ஏகாதிபத்தியம் இதெல்லாம் இருந்தாலும் இதுல ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் மதுரையோட கை கைதுல ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. இந்த நாட்டுல வேணாலும் அமெரிக்கா உள்ள போந்து யார வேணாலும் கைது பண்ணுவானா, அப்புறம் மோடியையும் கைது பண்ணுவான்ற விஷயத்தை உணர்ந்துக்க வேண்டிய தேவை இருக்குது. மோடியா இருக்கலாம் அல்லது யாரா இருந்தாலும் அமெரிக்கா உள்ள புகுந்து, அப்போ இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் அதுல இருக்குது. எந்த நாடும் ஒரு இறையாண்மை பெற்ற நாடுக்குள்ள இன்னொரு நாடு உள்ள புகுந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியுமானால் இங்க இறையாண்மை என்பது இல்லை. அப்போ ஒரு நாட்டுக்கு என்கின்ற இறையாண்மையை பாதுகை பாதிப்பு செய்கின்ற அந்த இறையாண்மை பாதுகாப்பட்ட சூழலை நிறுவுகின்ற சூழல் இது. இங்க இருக்கின்ற அனைத்து ஆட்சியாளர்களுக்குமான, உலக நாடுகள் இருக்கின்ற அனைத்து ஆட்சியாளர்களுக்குமான எச்சரிக்கை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் நாங்க இந்தியாவுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்போ ஆயிரம் தடவை வந்து மோடி ட்ரம்ப் வந்து நான் தான் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போற நிப்பாட்டினாலும் பாராளுமன்றத்துல வந்து எந்த நாடும் போரை நிப்பாட்டவில்லை, நாங்க தான் முயற்சி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற மோடி, நாளைக்கு மோடிக்கும் இதுதான் நிலைமை. ஆறு நண்பர்கள் இப்ப கூட வந்து என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய டாலருடைய மதிப்பு உலக அளவுல வந்து வீழ்ச்சியை நோக்கி செல்லிட்டே இருக்குது. மாற்று முகாம்கள் உருவாவதற்கான அவதானிப்புகள் உருவாகிட்டே இருக்குது உலக அளவுல. அதனால இந்த டாலருடைய மதிப்பை திரும்ப திரும்ப தூக்கி நிப்பாட்ட வேண்டிய தேவை அவசியம் இருக்குது. இந்த உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம கடந்த இந்த ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் போர் வெறியை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருந்தோம். அதே மாதிரிதான் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். இது உலக அளவுல வேற வேற முகாம்களை, வேற ஒரு நெருக்கடிகளை உருவாக்கி இருக்குது. இந்த நெருக்கடிகளுடைய பக்கமாக உலக அளவுல மாற்று முகாம்கள், மாற்றத்துக்கான வலதுசாரி முகாம்களுக்கு எதிராக ஒரு இடதுசாரி தான் மாற்று என்பதற்கான முகாம்கள் உருவாவதற்கான அவதானிப்புகள் உருவாகி இருக்கு என்பதுதான் இதை பார்க்க வேண்டியிருக்குது. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த ஏகாதிபத்தியத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கான சபக்குழியை தானே தோண்டுகின்றதுதான். அந்த இடத்துல இருந்து தான் மதுரையினுடைய கைது. ஏன்னா சாதாரணமா நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஒரு சாதாரணமா ஒரு ஒரு விவசாயி, படிக்காத, எந்தவித அறிவும் இல்லாத அல்லது சின்ன குழந்தைகிட்ட போய் நீங்க சொன்னீங்கனாலும் அவங்க நாட்டுல போய் இவர் போய் எப்படி கைது பண்ணலாம் அப்படின்னு கேட்கிற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வியா இருக்கும். சின்ன குழந்தை கூட புரிஞ்சுக்கிற கேள்வி. அப்ப இவ்வளவு மோசமான அப்பட்டமான, அதாவது உலகத்துக்கே பத்தி சொல்லக்கூடிய, உலகத்துக்கே நாங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கக்கூடிய மிகப்பெரிய முட்டாளா இருக்கிறான். கேனப்பைய தலைவனா இருந்தா கிறுக்கு பையன் தான் அந்த அமைப்புல இருக்க முடியுன்ற மாதிரி. அப்ப கேனப்பைய தலைவரா இருக்கிற ஒரு நாடா அமெரிக்கா மாறி இருக்குது. அதுதான் மோடி, ட்ரம்ப் இது போன்ற வலதுசாரிகளுடைய வளர்ச்சியாக இருக்கிறது இன்றைக்கு. இந்த வளர்ச்சிக்கு எதிராக நாம் இன்றைக்கு இடதுசாரி முகாம்களில் ஜனநாயக சக்திகளும் சனதா ஜனநாயக முற்போக்கு எண்ணம் கொண்ட முகாம்களை, ஐநா சபை போன்ற அமைப்புகள்லாம் வந்து செத்த பாம்பாவும் பொட்டி பாம்பாவும் போயிட்டே இருக்குது. அப்போ இதுக்கு மாற்றாக ஒரு இடதுசாரி முகாம்கள் உருவாக வேண்டிய, முற்போக்கு ஜனநாயக முகாம்களை உருவாக்க வேண்டிய தேவையும் அவசியமும் நம் கண் முன்னால் இருக்கிறது. அதற்கு உந்து சக்தியாக தான் நம்முடைய போராட்டங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைவரையும் வாழ்த்தி, இந்த மேலாதிக்க வெறிபிடித்த அமெரிக்காவே மதுரோவை விடுதலை செய், மதுரோவுடைய கைதுக்கு எங்களுடைய அமைப்பினுடைய கண்டனங்களை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி.